எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். வாழ்க்கை வாழ்வதற்கு சேனலில் சினிமா விமர்சன பகுதியில் இன்றைக்கு வெளியாக இருக்கிற Kanguva படத்தை பற்றி இங்கே பார்ப்போம். இந்த படத்தை பற்றி எனக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஒரு பீரியாடிக் ஃபில்ம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் ரொம்ப எதிர்பார்ப்பட போனேன் நான். அது இல்லாமல் இந்த படத்தோட தயாரிப்பாளர், டேரக்டர் எல்லாமே வந்து ரெண்டாயிரம் கோடி வரும், இது வந்து உலகத்தில் நிறையா தேட்டரில் ரிலீஸ் ஆகுது, அடுத்து வர கிளாடியேட்டர்கள் கூட பயங்கர டஃப் கொடுக்கும் அப்படின்ற அளவுக்குலாம் என்ன பண்ணாங்க, பயங்கர ஒரு பில்டப் கொடுத்துருந்தாங்க. ஆனால் அன்றைக்கி போய் பார்த்துட்டு எனக்கு கிடைச்ச அந்த ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக உங்களோட நான் பகிர்ந்துக்கணும். பார்க்கலாமா? இந்த படத்துக்கு வந்து இங்கே வந்து நிறையா ஸ்க்ரீனில் வந்து என்ன பண்ணாங்க, ஓப்பன் பண்ணாலுமே டிக்கெட் ரேட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ வேட்டையன் படம்லாம் பார்த்தீங்கன்னா புக்கிங் வந்து நல்லா இருந்துச்சு, ரேட் அதிகமாக இருந்துச்சு. இந்த படத்துக்கு நாங்கள் போய் பார்த்தது பத்து பேர் தான் பார்த்தோம். பத்து பேரில் படம் பார்த்துட்டு முழுசாக பார்த்தது நாங்கள் எட்டு பேர், ரெண்டு பேர் பாதியிலே போயிட்டாங்க. இந்த படத்தில் soorya டோயல் ரோலில் பண்ணியிருக்கிறாரு, பிரான்சிஸாவும் கங்காவும் பண்ணியிருக்கிறாரு. பாபி தியோல் உதிரனா பண்ணிருக்காரு. பாபி தியோலோட ஆக்டிங் வந்து நல்லா இருக்கு. ஆனால் இன்னும் அதே உடம்பு நல்லா வச்சுக்கிட்டு நல்லா பண்ணிருக்காரு. பாபி தியோல் வந்து அவரோட பார்ட் நல்லா பண்ணிருக்காரு. இந்த படத்தில் யோகி பாபாவோட பங்களிப்பு ரொம்ப கம்மி, ரொம்பவும் சுமாராக தான் இருக்கு. கே எஸ் ரவிக்குமார், இந்த பாய் பெஸ்டியா வர ரெடின் கிங்ஸ்லி இவங்கெல்லாம் வந்துட்டு சும்மா ஒரு கடமைக்கு வந்துட்டு போகிறாங்க, ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. கருணாஸ், போஸ் வெங்கட், ஹரிசுத்தம்மன் அப்படின்னு சொல்லிட்டு கலாராணி, இந்த மாதிரி நிறைய பேர் அந்த படத்தில் வந்து அவர் பங்களிப்பு சொல்லியிருக்கிறாங்க. நட்டியும் ஒரு முக்கியமான ரோலில் வராரு. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது வந்து நமக்கு ரொம்ப எரிச்சலாக தான் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த கதை ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஒரு ஒர்ஸ்ட் ஹீரோ இன்ட்ரோடக்ஷனை வந்து நான் ரீசெண்ட் பாஸ்டில் பார்த்தது கிடையாது. sooryaவோட அறிமுகம் அவ்வளோ கொடூரமாக இருந்துச்சு, பார்க்கவே முடியல. அவர் கூட வர யோகி பாபு பண்ணுறது வந்து காமெடின்ற பேரில் வந்து ரொம்பவும் கொடூரமாக தான் இருந்துச்சு. இந்த படத்தில் கதைன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தன்னால் காப்பாற்ற முடியாத போன ஒரு பையனை திரும்ப வந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்றதை அந்த படத்தோட ஒன்லைனர். இதை வச்சுக்கிட்டு இந்த பழைய காலத்தில் இருக்கிற ஐந்தீவுன்னு சொல்லி அங்கே இருக்கிற அவங்கள கல்ச்சரை காமிக்கிறேன்னு சொல்லி அதிகம் வந்து சொதைப்பி வச்சு இந்த படத்தை வந்து ரொம்பவும் தரமாக எடுத்து வச்சுருக்கிறாங்க அப்படியே. இதில் வேற பார்த்தீங்கன்னா அந்த பேசுகிற ஒரு ஸ்லாங்காக இருக்கட்டும், டயலாக்லாம் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெரிய ஷார்ப்லாம் கிடையாது. ட்ரெய்லரில் பார்த்தோம் இல்லையா, அதை விட இன்னும் மோசமாகவே படத்தெல்லாம் டைலாக்லாம் இருந்துச்சு. ஒன்றும் அவ்வளோ ஒரு எமோஷன் சீன்லாம் இல்லை. அதுலேயும் குறிப்பாக இந்த முதலையோட அவர் போடுற ஃபைட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப அமைச்சுத்தனமாக இருந்துச்சு. அதெல்லாம் கண்ணில் பார்க்கவே முடியல. ஒரு சிங்கிள் சின்ன கத்தியால் அவ்வளோ பெரிய முதலையை குத்தி தூக்கி விசிறாராம் அப்படியே. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் அந்த பிளெயின் ஃபைட்னு ஒன்று காமிக்கிறாங்க இல்லையா, அது பார்த்தீங்கன்னா நம்ம காதில் அப்படியே ஒரு கூட பூ ஒரு சுற்றுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்குது. இந்த படத்தில் மியூசிக்கும் ரொம்ப இறைச்சலாக இருக்குது. இந்த டிஎஸ்பி வந்து இன்னைக்கு இல்லை, நான் ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி போட்டால் கூட வந்து என் டியூனை தான் போடுவேன்னு சொல்லிட்டு போட்டிருக்க மன்னிப்பு சம்பந்தமாக ஒரு பாட்டு ஒன்று வந்துருக்குது. அந்த பாட்டு பா பார்க்குறதுக்கு சந்தோஷ சுப்பிரமணியத்தில் அதே டியூன் மாதிரி தான் இருக்குது. அது அந்த இதில் போட்டிருக்கிறாரு, நெருப்பே அது நெருப்பேன்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு வந்து அது கேட்கறதுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக நல்லா இருக்கு. மற்றபடி மியூசிக் ரொம்ப இறைச்சல், டயலாக் டெலிவரியில் வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. soorya வந்து இவ்வளோ மெனக்கட்டி இவ்வளோ பண்ணிருக்கணும்னு அவசியம் கிடையாது. நெஞ்சில் கத்தி இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போகுது. அடுத்த சீனில் என்ன பண்ணுறாங்க, ஒரு சின்ன ஒரு கட்டு போட்டு வர மாதிரி இருக்குது. மூணாவது சீனில் அதுவும் இல்லை.
ரொம்ப சாதாரணமாக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி அடித்து கொல்றது, வெட்டுறது, தலையை வெட்டுறது, கையை வெட்டுறது, காலை வெட்டுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வன்முறை இருக்குது. இந்த படத்துக்கு வந்து தயவு செஞ்சு குழந்தைங்களாம் கூட்டே போடாதீங்க. குழந்தைங்களாம் அந்த படத்தை பார்க்கவே கூடாது, பார்க்க முடியாது. ஏன் நம்மளாலே பார்க்க முடியல, அவ்வளோ வன்முறை இருக்குது. இந்த படம் வந்துட்டு இதுக்கு ஏன் அவ்வளோ பில்டப் பண்ணாங்கன்னு தெரியல. இந்த படம் வந்து இவ்வளோ வரும், அவ்வளோ வரும், இவ்வளோ வசூல் வரும், அவ்வளோ வசூல் சொல்கிறதுலாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ரொம்ப தான் இருக்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸும் சினிமாவில் இருக்காங்க, சினிமாவில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நான் சினிமாவை வந்து என்றைக்குமே வந்து பாசிட்டிவாக தான் பார்ப்பேன். நான் என்னோட விமர்சனங்கள் எப்பயுமே பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். இந்த நெகட்டிவ் ஷேடை வந்து மேக்ஸிமம் சொல்லாமல் அவாய்ட் பண்ணுவேன் நான். ஏன்னா அதில் எத்தனையோ பேர் இருக்காங்க, நிறைய பேர் வந்து நம்பி இருக்கிறாங்க, நிறைய குடும்பங்களை வச்சு புழையுதுன்னு தெரியும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் அவாய்ட் பண்ணுவேன். ஆனால் அந்த படத்தை பார்த்துட்டு சத்தியமாக என்னால் முடியல. தேட்டர் விட்டு வெளியே வந்து எல்லாம் சிரிச்சுக்கிட்டே வெளியே வந்தோம். என்ன படம் எடுத்து வச்சிருக்காங்க, என்ன நம்பிக்கை எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு அந்த மாதிரி தான் பேசிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வந்தோம் நாங்கள். நிஜமா இந்த படம் வந்துட்டு நம்மள ரொம்ப படுத்தி எடுக்குது. இதை பார்க்கறதும் பார்க்காததும் உங்கள் இஷ்டம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னாக்க ரொம்ப ஆவரேஜாக பீரியாடிக் ஃபில்மை வந்து இவ்வளோ சொதப்பலாக எடுத்து வச்சிருக்காங்க. Sorry Suriya, better luck next time. இதில் வேற படம் வந்து பார்ட் டூன்னு வரப்போதான். இதில் கார்த்தியோட இன்ட்ரோ வேற, அது எங்கே போய் முடியும்னு தெரியல. முதல்ல இதை ஓட்டு பார்ப்போம். ரெண்டாயிரம் கோடி வரும்னு சொல்கிறாங்க இல்லையா, முதல்ல போட்ட பட்ஜெட் வரட்டும் பார்க்கலாம். வந்துச்சுன்னா அப்புறம் ரெண்டாயிரம் கோடி வரட்டும், அடுத்த பாகம் வரட்டும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னோட விமர்சனம் வந்து கொஞ்சம் கடுமையாக இருந்துச்சுன்னா I am very sorry. நிஜமாவே பார்த்துட்டு ரொம்ப நொந்து போய் இந்த விமர்சனம் போட்டிருக்கேன் நான். எனக்கு இந்த படத்தை இப்படி இதெல்லாம் பண்ணணுன்ட்டு உண்மையுமே நான் எதிர்பார்க்கல. நல்லா தான் இருக்கும்னு நினச்சி தான் போனேன். ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில் அந்த ஏமாற்றத்தில் பேசிகிட்டு இருக்கிறேன். சரி, இப்போ என்னோட ஒரே எதிர்பார்ப்பு என்னன்னா, எங்கள் அண்ணன் புதுசட்டை மரம் வந்து இந்த படத்தை எப்படி கழுவி ஊற்ற போறாருன்னு சொல்லி நான் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு பார்ப்போம். இந்த விமர்சனம் யாரையாவது புண்படுத்தி இருந்தால் I am very sorry. இது என்னோட மனத்தங்கள். படம் பார்க்கறதுக்கான முடிவு வந்து உங்கள் கையில். Thank you friends. நான் உங்கள் பிரபாகர். நன்றி, வணக்கம்.